ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eighteen Hindi. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் சீசன் எயிட்டீன் ஹிந்தியில் நடந்த சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய விஷயம். நான் வந்து அதை பண்ணாமல் விட்டேன். ஏன்னா அதில் ஸ்ருதிகாவுடைய ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பயஸ்டாக வந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு துரோகம் பண்ணுறாங்க, நிறைய டீம் மாற்றி மாற்றி ஸ்விட்ச் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக இருந்தது. ஸோ அதனால் நான் அதை வந்து நிப்பாட்டிட்டேன். அதுக்கடுத்து நான் வந்து பண்ணல. பட் இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்டது வந்து, ப்ரோ என்ன ப்ரோ ஸ்ருதிகா அழுதுகிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க சொல்லுங்கள், யாருமே மதிக்க மாட்றாங்க, ஹிந்தி ரிவ்யூவர்ஸு ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப கொந்தளிச்சிருக்காங்க, என்னதான் நடந்துச்சு அப்படி, நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணுவோம். நம்ம எப்பயுமே ஃபுல்லாக பண்ணுற மாதிரி தான் ஒரு ஐடியாவில் இருந்தோம். பட் எனக்கு தெரிஞ்சு ஸ்ருதிகாவுடைய கேம் பிளே அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓப்பனாக சொல்லிட்டு தான் நான் கிளம்புனேன். ஆக்சுவலாக ரிவ்யூ பண்ணுறதுக்கு வேண்டாம் சொல்லி முடிவு எடுத்ததுக்கு காரணம், அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் ஒரு டீமில் இருக்கும் பொழுது அவங்க டீம்லேயே முதுகில் குத்திட்டு திருப்பி இன்னொரு டீமில் ஜாயின் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க என்ன நடந்துச்சு, அவங்களுக்கு நிஜமாவே நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபேவராக இல்லையா, இல்லை ஸ்ருதிகாவுக்கு என்ன தான் ஆச்சு, இல்லை ஸ்ருதிகா என்ன பெரிய இவளா, இல்லை பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகிறாங்களா ஸ்ருதிகா, அந்த மாதிரி ஏகப்பட்ட டாபிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தெளிவான பிக்சர் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஒரு லைக் கொடுங்க, மறக்காதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஸோ டைம் காட் டாஸ்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவியன் வந்து பிக் பாஸ் வந்து பிளான் பண்ணுறாரு. அவனை அடுத்து வர வைக்கணும்னா விவியன் தான் டைட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிறது பிக் பாஸோடைய ஹிந்தி ஆடியன்ஸ் பெர்ஸ்பெக்டிவ். ஏன்னா அவர் தான் வந்து ஒரு பெரிய ஸ்டார் அங்கே. ஸோ அவருக்கு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா சும் கூட ஒரு ஐடியா பண்ணி அவங்க வந்து ஜெயிச்சிடுறாங்க. ஸோ சும் கிட்ட ப்ராமிஸ் பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி நம்ம ஒரு டீமாக இருக்கோம், அதாவது கரண், ஷில்பா, நான், திக்விஜய், நீ எல்லாமே ஒரு டீம், அவங்க யாரையுமே வந்து நீ வந்து டாப் கீழே வந்து கொண்டு வந்துடாத அப்படின்ற மாதிரி, அதாவது பாட்டமில் கொண்டு வந்துடாத அப்படின்ட்டு. ஏன்னா பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாரு. டைம் கார்டான ஸ்ருதிகாவுக்கு ஒரு ஸ்பெஷல் பவர். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஒரு எத்தனை பேர் இருக்காங்க, பதிமூணு பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் வந்து பா டாப் வந்து எயிட்டு பாட்டம் செவன் அப்படின்ற மாதிரி நீங்கள் பிரிச்சுக்கலாம். அந்த பாட்டம் செவனில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு கேஸ்ட் பண்ணி அதில் யார் வெளியே போவாங்கங்கிறத உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் வந்து முடிவு பண்ணுவாங்க அப்படின்றது அவங்களுடைய ஒரு எண்ண ஓட்டமாக இருந்தது. ஸோ அதை தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. அதை சொல்லும் பொழுது நமக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷாக் ஆகுது. ஸ்ருதிகா வந்து யாரை வரிசைப்படுத்துகிறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவனுக்கும் ஒரு ஒரு போர்டு கொடுக்கும் பொழுதும் அவங்க அவனை பற்றி வந்து பார்த்திங்கன்னா பேசணும். அப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு ரஜத்தை பற்றி கேவலமாக தான் பேசுகிறாங்க. இவன் வந்து ஆட்டிடியூட் சரியில்லை, அவன் ஒரு மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரஜத்துக்கு. அடுத்து அவினாஷை கழுவி ஊற்றுறாங்க. ஆனால் ரெண்டாவது இடம் கொடுக்குறாங்க. எனக்கு அதான் புரியல.
ஸோ இதுதான் சொல்கிறேன், ஸ்ருதிகாவுடைய கேம் வந்து அவங்க கேமாக ஆடுறாங்கன்னு நம்ம நம்ம சப்போர்ட் பண்ணாலும் அவங்க எதுக்கு அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஸ்ருதிகா அவினாஷுக்கு ஆகவே ஆகாது. பட் அவனுக்கு செகண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒருத்தவங்களோட சும்முக்கு வந்து த்ரீ கொடுக்குறாங்க. அவங்க கரனுக்கு கொடு அப்படின்றாங்க. இல்லை இல்லை அவனுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு சும்மு கொடுக்குறாங்க. நாலாவது கரண், அஞ்சாவது சாரா. இருக்கிறதே worst player, not deserve to be in the top ten at least. அவங்க அந்த மாதிரி தான் விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க இது வரைக்குமே. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடம் கொடுக்குறாங்க. சரியா? அப்புறம் ஆறாவது வந்து காஷிஷ்க்கு கொடுக்குறாங்க. அதாவது ஆறாவது வந்து சாரி காஷிஷ் இல்லை விவியன் கொடுக்குறாங்க. அப்புறம் ஏழு வந்து ஷில்பாக்கு. சரியா? எட்டு வந்து சகத்துக்கு, ஒம்பது வந்து பார்த்தீங்கன்னா காஷிஷு. அப்புறம் வந்து வரிசையாக ஒவ்வொருத்தவங்களுக்காக கொடுக்க முடியுது. பதினொன்று வந்து டிக்விஜய் கொடுத்துட்றாங்க. பன்னெண்டு வந்து நம்ம ஈடன் கொடுக்குறாங்க. பதிமூணு யாமினி கொடுக்குறாங்க. சரியா? ஸோ இது கொடுத்தோடனே டிக்விஜய்க்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. ஏன்னா டிக்விஜய் பதினொன்று கொடுத்தோடனே சும்முக்கும் வந்து எதுக்கு அவன் நம்ம டீம் தானே அப்படின்ற மாதிரி சும்முக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. இந்த சைடு வந்து இவங்களும் வந்து கொடுத்து விட்டுட்டு என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க கூட இல்லை டிக்விஜய். இதெல்லாம் முடிச்ச உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு கிளம்புறாங்க. கிளம்புன்னு சண்டை வருது ஸ்ருதிகாவுக்கும் டிக்விஜய்க்கும். டிக்விஜய் சொல்கிறான், நீ தான் ரொம்ப ஒர்ஸ்ட் கண்டஸ்டன்ஸு இருக்கிறதே இந்த பிக் பாஸ்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறான். உடனே எப்பா நீ மாமியார் இல்லாத குறைய மாமியார் மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு. ஆ எங்கள் மாமியார் நல்லா இருப்பா, உங்கள் மாமியார் தான் கேவலம்ட்டான். அதாவது ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது ஸ்ருதிகா தான். மாமியார் என் மாமியார் மேலேயே நீ பண்ணிகிட்டு இருக்கியா, திட்டிகிட்டு இருக்கியா? நான் எங்கள் மாமியார் ரொம்ப நல்லவங்க, உங்கள் மாமியார் ரொம்ப கேவலமானவங்க அப்படின்னோடனே அப்போ என் மாமியாரை பற்றி பேசிட்டியான்னு சொல்லிட்டு ஒரே அழுக. சரியா? அங்கேருந்து ஆரம்பிச்சது ம் சண்டை திருப்பியும். சரியா? இப்போ என்ன ஆகுது, கண்டஸ்டன்ஸுக்கு வந்து ஓட்டு போட சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து பதினொன்றாயிரத்தை செலக்ட் பண்ண டிக்விஜய் வந்து டாப் பாட்டம் செவனுக்குள்ளே ஒரு போட்டி நடக்குது. ஸோ பாட்டம் செவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈஷா, யாமினி, காஷிஷ், டிக்விஜய், ஈடன், யாமினி எல்லாம் வந்து உள்ளே இருக்காங்க. அப்போ வந்து ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஓட்டு நம்ம டிக்விஜய் முடிச்சு விட்டாங்க. ஸோ எட்டு ஓட்டு போட்டால் என்ன ஆகும், மனுஷன் அவ்வளோதான், வெளியே வந்துட்டான். என்ன சொல்கிறீங்க அப்படின்றீங்க. ஆமாம், அடுத்து ஸ்ருதிகாவுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அரை மணி நேரம் உங்களுக்கு டைம் தரேன் ஸ்ருதிகா, நீங்கள் யோசிங்க. இப்போ கூட நீங்கள் சுவிட்ச் பண்ணலாம். டாப் எட்டுலேருந்து கீழே ஒருத்தனை இறக்கலாம், பாட்டம் செவன்லேருந்து மேலே ஒருத்தனை தூக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பு வழங்கப்படுது. அப்பயும் வந்து ஸ்ருதிகா வேணான்ட்டாங்க. இல்லைங்க சுவிட்ச் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு. ஸோ எட்டு ஓட்டு வாங்கின டிக்விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆகிறாரு. இது இப்போ ஏதோ சும்மா விட்டாலும் பரவாயில்ல, பிக் பாஸ் வந்து இதை கொளுத்தி போடுற வரைக்கும் டாப் ஃபைவ் கண்டஸ்டண்ட்டாக டிக்விஜய் வந்து இருக்காரு. எப்படி டாப் அஞ்சு கண்டஸ்டன்ட்ல டிக்விஜய் இருக்காரு, நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கொளுத்தி போட்டார். அவ்வளோதான், வீடே ஆரம்பிச்சிருச்சு ஸ்ருதிகாவுக்கு எதிராக. எப்படி நீங்கள் பண்ணலாம்? சகத் ஒரு பக்கம் அழுவ ஆரம்பிக்கிறாங்க, சும்மா ஒரு பக்கம் ஐயோன்னு ஒரு கதறல். இதெல்லாம் பார்த்துட்டு ஸ்ருதிகாவுக்கு வந்து முடியல. ஐயோ நம்மளும் வந்து இது தப்பு பண்ணிட்டோம் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுக அழுதுகிட்டே இருக்காங்க. கிறிஸ்மஸுக்கு ஒரு பாட்டை போடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க எழுந்துச்சு விடி விடின்ட்டு.
என்னடா இது, இப்படிப்பட்ட ஒரு கேமை நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்கு சல்மான் கான் என்ன பண்ண போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த வீடும் வந்து இப்போ இந்த பாட்டம் செவனில் இருக்கிறவங்களும் ஸ்ருதிகா மேலே காண்டு, மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. விவியன்லாம் ரொம்ப நடிக்கிறான்றான். கரண்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இவெல்லாம் வந்து ரொம்ப கேவலமான, அதாவது ஃப்ரெண்ட்ஸோடு நம்பிடலாம் போல, அதாவது எதிரியோடு நம்பிடலாம் போல, இவ்வளோ மாதிரிலாம் நம்பவே முடியாது அப்படின்னு சொல்லி கரணே சொல்லிட்டார். ஸோ அந்த மாதிரி ரொம்ப சீப்பாக வந்து ஸ்ருதிகா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? இப்போ இது எதுக்கு இதை பண்ணுறாங்க, ஏன் பிக் பாஸ் வந்து இதை ஸ்ருதிகா மூலமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் ஆற மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா, தமிழ் பொண்ணு அப்படின்ற அந்த ஒரு டேகு இவளை எப்படி டைட்டில் வின் பண்ண வைக்க முடியும், இவளை தான் நெகட்டிவாக கொண்டு வரணும் ஹிந்தி ஆடியன்ஸ்ட்டை அப்படின்ற பிளான் பண்ணி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேணுக்கும்னே இது ஸ்கிரிப்டடாக இதை பண்ணியிருக்கானுங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஏன்னா எந்த ஒரு இதுவும் ரொம்ப அழுதுட்டு அது உடனே கிறிஸ்மஸுக்கு வந்து டான்ஸ் ஆடுற மனநிலைக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா இட்ஸ் அப்புறம் எல்லாமே ஸ்கிரிப்டட் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது எனக்கு. டிக்விஜய் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான், அவன் இருந்தாலும் விவியன் கொடுக்க முடியாது. சரியா? அதுதான் விவியன் டைம் கார்டு ஆக்கி டிக்விஜய் தூக்கலான்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் விவியன் வந்து ஆனால் அவனுக்கு ஒரு நெகட்டிவ் ஆயிரும்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவை இது பண்ணி அவன் டிக்விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வெளியே போட்டானுங்க அப்படின்ற மாதிரி ஒரு செட் ஆஃப் பீப்புள் சொல்கிறாங்க. சரியா? அதுதான் உண்மை, எனக்கும் அப்படி தான் தோணுது. சரியா? ஸ்ருதிகாவுடைய கேம்னால அவங்க போட்டாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி எனக்கு தோணலை. இது முழுக்க முழுக்க பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட்டம் கட்டி ஸ்ருதிகாவை காலை பிடிச்சி கீழே இறக்கி விட்டு அப்படியே அந்தரத்தில் தொங்க விட்டான் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். சல்மான் கான் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்கெண்ட் எபிசோடில் ஸ்ருதிகா அவர்களுக்கு ஆதரவாக வந்து பேசியிருந்தார். அதாவது இந்த முடிவுக்கு முழுக்க முழுக்க ஸ்ருதிகா காரணம் இல்லை, ஒரு ரெண்டு பேர் தான் கா ரெண்டு பேர் தவிர, அதாவது ரஜத் அவினாஷ் தவிர மிச்சம் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு ஓட்டு போட்டீங்க, எட்டு பர்சன்ட்டு எட்டு ஓட்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் தான் பொறுப்பு, ஸ்ருதிகா மட்டும் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அதையும் இந்திய ஆடியன்ஸ் போட்டு புழக்கிறாங்க. அதை எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க, அதை எப்படி அவங்க திக்விஜய் சொல்லலாம்? சல்மான் கான் கேட்டால் என்ன காரணத்துக்காக சொன்னீங்கன்னு சொல்லி திக்விஜய் கேட்குறப்ப நம்ம ஸ்ருதிகா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ரெண்டு மூணு நாளாக எனக்கு ரொம்ப சண்டை, அதனால தான் நான் அவனை போட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வேணும்னே தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அப்புறம் எதுக்கு அழுவுறீங்கன்னு சொல்லி கரண்லாம் கேட்குறாங்க. புரியுதா? அப்போ வந்து ஸ்ருதிகாக்கு பதில் இல்லை. அதுதான் சொல்கிறேனே, இது வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி ஏற்பாடாளர்களே இதை பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த ஃபீல் வந்து வருது. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ ஃப்ரீ ஸ்டார்ஸில் அடுத்து வந்தாங்கன்னா அடுத்த அர்ஜுன் இந்த இந்த வாரம் வந்து வருவார்னு நினைக்கிறேன். வந்தாருன்னா மேபி அதுக்கான கிளாரிட்டி என்னன்னு சொல்லி கேட்டுட்டு தமிழ் ஆடியன்ஸு கொஞ்சம் வந்து புரிய வைங்க. ஏன்னா சிங்கப்பெண்ணாக முதல் இருந்த ஸ்ருதிகா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணாக இருக்காங்களா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி நமக்கும் வந்து இருக்குது. ஸோ சல்மான் கான் ஆச்சு ஒரு ஆதரவு கொடுத்தார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுக்கு ஒரு நன்றி. ஸோ பார்ப்போம், அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நான் சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.